ஆசிய கிரிக்கெட் போட்டி இப்போ தான் முடிஞ்சது. அதில் பாகிஸ்தானை மூன்றாவது முறையாகவும் வெற்றி கொண்டது த்ரீ ஜீரோ அப்படிங்கிற கணக்கில். அதற்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி ட்வீட் போட்டப்பையும் நம்முடைய ஆப்ரேஷன் சிந்தூர் கிரவுண்ட்லேயும் கண்டினியூ ஆகுது, டீம் இந்தியாவுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தார். சரி, அது அதோட முடிஞ்சதுன்னு பார்த்தா அதோடைய கேப்டன், நம்மளோட இந்திய டீம் கேப்டன் வந்து கோப்பையை கூட அந்த அமைச்சர் கையால் நான் வாங்க மாட்டேன்னு சொன்னார். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தா இப்போ பெண்களுக்கான கிரிக்கெட் ஸ்ரீலங்காவில் நடக்குது. அங்கேயும் அந்த இந்திய அணி அப்படிதான் அவங்கள போட்டு விளாச விளாசுன்னு விளாசுறாங்க. இதையெல்லாம் சரி, எப்போ தான் இதுக்கு எண்டு கார்டு, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு எப்போ தான் எண்டு கார்டு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நேற்று வந்து தொண்ணூற்றி மூணாவது இந்திய விமானப்படை தினம் அவங்க கொண்டாடணும்னு இருக்கிறப்ப அதில் வந்து அவங்க ஒரு மெனு கார்டு அவங்க தயார் பண்ணியிருக்காங்க. இங்கே வர டிக்னிட்டரிஸ்க்கெலாம் நம்ம என்னென்ன சாப்பாடு கொடுக்க போகிறோம் அப்படின்னு. அது வந்து பெரிய அளவில் வைரல் ஆயிருக்கு. அதில் என்னென்னா, ராவல்பிண்டி சிக்கன் டிக்கா மசாலா, ரஃபிக்யூர் மட்டான், போலாரி பன்னீர் மேத்தி மலாய், சுக்கூர் ஷாம் சவேரா கோஃப்டா, சர்கோதா தால் மக்கானி, ஜகோபாபாத் மேவா புலாவ், பாவல்பூர் நான். சரி, இதெல்லாம் சாப்பாடு இந்த ஐட்டங்கள் இருக்குன்னு தான் அவங்க கடைசியில் இந்த டெசர்ட் ஐட்டத்தில் கூட விடலை. பாலாகோத் டிராமிசு, முசஃபராபாத் குல்ஃபி ஃபலூடா, கடைசியாக தான் சூப்பர் முர்திக்கு மீதா பான், வெத்தலைப்பாக்கு உள்பட இது இருக்குங்க. இதுக்குள்ளார ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு எல்லாரும் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க அந்த மெனு கார்டை பார்த்தீங்களா?
மெனுக்காரை பார்த்தேன், ரொம்ப சிம்பிள். ஆப்ரேஷன் சிந்தூர் போது எந்தெந்த ஊர்லாம் இழுத்து போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தமோ, நீங்கள் அடிப்படையில் நீங்களும் ஒரு டெல்டாவில் இருக்கக்கூடிய கிராமம் தான். இந்த வேட்டியோ லுங்கியோ வாய்க்காலில் துவைப்போம் பார்த்தீங்களா, அது நல்லா தண்ணியில் போட்டு இந்த ஐநூற்றி பத்து பார் சோப்பு போட்டு நல்லா ஒரு தடவை சன்லைட் பார் சோப்பு ஏதோ ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த படித்துறையில் போட்டு நல்லா நாலு விளாச விளா வெளுப்போம் பாருங்க, அந்த மாதிரி இப்போ வெளுத்துருக்காங்க.
ஆ
எனக்கு இதை பார்க்கும்போது படித்துறையில துணி துவைக்கும் போது புடவையோ வேட்டியோ துவைச்சா எப்படி துவைப்போமோ வாய்க்காங்கரையில், அதே மாதிரி நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸும் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப திருப்தியா இருக்கு. நீங்க அடிப்படையில ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு கெட்டது நடக்கும்போது நல்லதை பத்தியும் யோசிப்போம், நல்லது நடக்கும்போது நல்ல வேளை நம்ம ஆட்சி இருக்கு, நாம என்னங்க பிறக்கும் போதே நாம சங்கத்துக்காக நம்ம போய் வேலை செய்யணும், நாம இந்த பாரத அன்னைக்காக வேலை செய்யணும்னு நம்ம பிறக்கும் போது நம்ம நம்ம குடும்பத்துல சில பேருக்கு அந்த சிந்தனைகள் இருந்திருக்கலாம். எங்க பெரியப்பா கூட அரியலூர் நகரத்துல இருந்தார், தஞ்சாவூர்ல எங்க அக்கா வீட்டுக்காரரு, எங்க உறவுக்காரங்க எல்லாரும் சங்கம். ஆனா பெரும்பாலும் நம்ம வளர வளரதான் நம்மளுக்கு புரிதல் வரும்போதோ இல்லை அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய தொடர்புகள் வச்சுதான் நம்ம சங்கம் இந்த மாதிரி இயக்கங்களுக்குள்ள வரதே.
இது வந்து காங்கிரஸ் ஒழுங்கா இருந்திருந்ததுன்னா, காங்கிரஸ் தேசிய சிந்தனையுடைய இருந்திருந்ததுன்னா, காங்கிரஸ் இந்த நாட்டை துண்டாடாம இருந்திருந்தா, காங்கிரஸ் இந்த நாட்டுல வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுக்குள்ள போகாம இருந்தா, காங்கிரஸ் இந்த நாட்டின் குடிமக்களை சமமாக பாவித்திருந்தால், காங்கிரஸ் இந்த நாட்டில் அரசியல் காரணங்களுக்காக அற்ப வேலைகளை செய்யாமல் இருந்திருந்தால் நாம இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமா வளர்ந்திருக்க போறதில்லை. நூறு ஆண்டுகள் கழித்தும், போன வாரம் நம்ம பேசினோம், எத்தனையோ கட்சிகள் எத்தனையோ இயக்கங்கள் துண்டு துண்டாக சிதறி போன காலகட்டத்தில் நூறு ஆண்டுகள் கடந்தும் இளமையோடு இருக்கக்கூடிய நல்ல சர்வ வல்லமை பொருந்திய ஒரு இயக்கமாக பாக்குறவனா நினைக்கலாம். ஆட்சியில் இருக்கிறதுனால எத்தனை நாள் ஆட்சியில் இருந்துட்டோம் நாம? மொத்தமாவே இருபது வருஷம் கூட கிடையாதுங்க. நீங்க அந்த நூறு ஆண்டுகள்ல வாஜ்பாய் ஆறு வருஷம், இப்ப மோடி பதினோரு வருஷம், பதினேழு வருஷம் தான் இந்த நூறாண்டு காலத்துல நம்ம ஆட்சி அதிகாரத்துல இருந்திருக்கோம். ஆனால் ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடுகளும் நம்மளுடைய தேசிய சிந்தனையும் நம்மளுடைய வேலைகளும் ஒரு தேசிய எழுச்சியை இந்த நாட்டில் கட்டமைத்திருக்கின்றது. அதோட வெளிப்பாடாதான் இந்த ஏர்போர்ட்ஸ் இதையும் நான் பார்க்கிறேன்.
இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப காலத்திற்கு பிறகு இந்திரா காந்தி பீரியட்ல போர்க்காலங்கள்ல அப்படி இருந்திருக்குன்னா, அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் எப்படி சிந்திக்கிறாங்களோ அதே போல மூன்று படைகளும் பாதுகாப்பு படைகள் ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
முப்படைகளும்
அப்பெல்லாம் ஏதோ பிரதமர் ஏதோ பேசுவாங்க, முடிஞ்சிடும். ஆனா இப்போ வந்து இராணுவ தளபதியா என்ன சொல்றாரு, உங்களுக்கு ஆண்டவன் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கணும்னு தான் இன்னொரு முறை ஆப்ரேஷன் சுந்தர் தான் நீங்க அந்த நாடு வரைபடத்திலேருந்து அந்த நாடே இல்லாம செய்திட மாட்டீங்களா அப்படின்னு இராணுவ வீரர்கிட்ட ஒரு ஜோஷ் ஏற்படுத்துறது மாதிரி எல்லாம் பேசக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது ஆட்சியாளர்களுடைய எண்ணப்போக்கு எப்படியோ அப்படியே இந்த முப்படைகளும் யோசிக்கிறதோ அப்படின்னு தோணுது இல்லையா?
இன்னொன்னு பாருங்க, என்றைக்கு மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக ஆனாரோ இந்த கடந்த பத்தாண்டுகள்ல ஒவ்வொரு வருஷமும் ஒரு தீபாவளி எங்க கொண்டு போய் கொண்டாடுறாரு? கங்கையில போய் ஸ்நானம் பண்ணி விஸ்வநாதரை கும்பிட்டார்.
இல்லை
நீங்கள் தேசத்தை வழிபடுவது, இந்த தேசத்தின் மாண்பை உயர்த்துவது தெய்வ வழிபாடுக்கு சமம், தேசமே தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்க.
இல்லை
நான் தமிழ்நாட்டுல என்னால அந்த மாதிரி சொல்லக்கூடியது பொன் ராதாகிருஷ்ணன், சி பி ராதாகிருஷ்ணன், அண்ணன் ஹெச் ராஜா, இவங்க மூணு பேருமே இதே சிந்தனையில அவங்களுக்கு வந்து நீ நாடா கோவிலா அவங்களுடைய ப்ரியாரிட்டி நாடுதான், கோவில் ரெண்டா. அதுக்காக கோவில் இல்லைங்கிறது கிடையாது, கோவிலை வச்சுதான் நாடு இருக்கு, அது வேற. முட்டையில இருந்து கோழி வந்ததா, கோழியில இருந்து முட்டை வந்ததா, அது வேற. ஆனால் அவங்களுடைய எண்ண ஓட்டங்களும் அவங்களுடைய செயல்பாடுகளும், மோடி இப்ப எப்படி இந்த பத்து வருஷமா அவர் எல்லையில போய் இருக்கக்கூடிய இராணுவத்தினர் மத்தியில தான், இராணுவ வீரர்கள் மத்தியில.
ராணுவ வீரர்களோட
அதுவும் சியாச்சின் வேற போனாரு. அதுக்கப்புறம் அந்த பாகிஸ்தான் ஒரு தடவை பிடிக்கிறதுக்கு வந்தானே, அது என்ன ஊர் அது, தொண்ணூத்தி ஒன்பது கார்கில், அங்க போனாரு.
கார்கில்.
இந்த மாதிரி பல இடங்களுக்கு வந்து இராணுவ வீரர்களோட தான் போய் குளிர் பிரதேசத்துல போய் தீபாவளியை கொண்டாடும் போது அதுல வந்து இந்த இராணுவ தளபதி சொல்றதுல வந்து எனக்கு உண்மையிலேயே நான் அவருக்கு நான் தலை வணங்குறேன். என்ன காரணம்னா, எப்பப்பெல்லாம் பாகிஸ்தான் எங்களுடைய இது, பாகிஸ்தான் காஷ்மீர் எங்களுடைய இது அப்படின்னு சொல்லும்போது, நான் காஷ்மீர் போனதில்லை. காஷ்மீருக்கு நான் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு லால் சௌக்கில் குடியேற்றுற இதுல போக முடியாம வேற ஒரு தம்பியை இங்கேருந்து அனுப்பிச்சேன். ஆனா நான் போனதில்லை, அதற்காக வேலை செஞ்சிருக்கேன். ஆனா காஷ்மீர் எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இங்க பாரத நாட்டின் கடைக்கோடியில தென்கோடியிலிருந்து அவர் முரளி மனோகர் ஜோஷி யாத்திரை ஆரம்பிக்கும் போது அங்கிருந்து கோஷம் வந்து அது இன்னைக்கு பாரத நாடு முழுக்க எதிரொலிக்குது. என்ன, சின்ன பையன் பாகிஸ்தான் காஷ்மீரத்தை கேட்டுட்டான், காஷ்மீரத்தில் கை வைத்தால் பாகிஸ்தானே இருக்காது. அது வந்து நாம தென்கோடி, பாரத நாட்டின் தென்கோடி கடைக்கோடியில கன்னியாகுமரியில இருந்து போட்ட கோஷம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக போட்ட கோஷம் இன்றைக்கு நடைமுறைக்கு, நான் முப்பத்தஞ்சு ஆண்டு காலங்கிறது ஒரு குறியீடா சொல்றேன், அதுக்கு முன்னாடியில இருந்து இருக்கு. இந்து முன்னணி தோற்றுவிக்கப்படுவதற்கு முன்பில் இருந்து சங்கம் இந்த கோஷத்தை முன்வைத்து நாடு முழுவதும் நம்மளுடைய சுயம் சேவர்களும் தேசபக்தர்களும் ஸ்தாபன காங்கிரஸ்ல இருக்கிறவங்களும் அதை ஏத்திட்டு தானே இது பண்றாங்க. ஐயா நெல்லை ஜெபமணி அவர் வந்து காஷ்மீர் is integral part பல இடங்கள்ல பேசி நான் கேட்டிருக்கேன். அதை போன்று காங்கிரஸ்ல இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க திருவண்ணாமலையை சேர்ந்த அண்ணன் எஸ் வி ரமணியாக இருக்கட்டும், பொன் கிருஷ்ணமூர்த்தியாக இருக்கட்டும், பல தேச பக்தர்கள் அவங்களும் வந்து காஷ்மீர் இன்டெகிரல் பார்ட்டு அதுலலாம் போய் அவங்க விளையாடினாங்கன்னா அடிக்கிறதா சரி அப்படின்னு ஓப்பனாவே பேசுறவங்க. அது இது வந்து இந்த சிந்தனைக்கு இன்றைக்கு ஒரு செயல் வடிவமாகத்தான் இதை பார்க்கின்றேன். என்ன காரணம்னா, ஆபரேஷன் சிந்தூர் போதே நம்மளுக்கெல்லாம் என்ன வருத்தம் இருந்தது, அவனை உள்ள பூந்து அடிச்சேன். அந்த பையன் இன்னும் அந்த பதினஞ்சு பேர் அவன் குடும்பத்துல செத்து போனாங்களே, இந்த தெலுங்கு பையன் மசூத் சார், அந்த பயலுக்கு வந்து அவனையும் போட்டு தள்ளி இருக்கணும்.
மசூதா சார், மசூதா சார்.
அவன் தம்பி, அவன் பொண்டாட்டி, பிள்ளைங்க, எத்தனையோ பிள்ளைங்கள நாலு புள்ள போனா என்ன அவனுக்கு பெருசா என்ன அவன் அந்த மாதிரி நினைக்க போறான். ஆனா நமக்கு ஒரு ஏக்கமும் ஒரு வருத்தமும் இன்றளவும் இருக்கு. குறைந்தபட்சம் நாம ஆக்குபைடு காஷ்மீரை நம்ம முன்னாடி நாம இது நம்மள்ட்டேருந்து புடுங்கப்பட்ட பகுதி, அதை பிடிக்கணும். அதுக்கு அடுத்தது நம்மள வந்து வெட்டி பிளக்கப்பட்ட பகுதியை இன்டெகிரல் பார்ட் ஆஃப் இந்தியாவா இணைத்து அகண்ட இந்துஸ்தானத்தை நாம் வாழும் காலத்தில் காண வேண்டும் என்பதன் குறியீடாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.